கேரை மீன் ஏலத்துக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன இல்லப்பா, மீன் எடுத்தாவது வாயை மூடு, வாயை மூடிக்கிட்டு பேசிட்டாங்க.
என்ன ரேட்டு போகுது, எத்தனை கிலோ இருக்குது எல்லாமே இன்றைக்கி பார்த்துருவோம்.
அவன் போசுக்கு வந்து இரநூறு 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 கிலோ இரநூறு, மூணு கேரை இரநூறுவா.
கேரை இரநூறுவாங்க, மூணு கேரை இருக்குது. ஓகே,
இரநூறு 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 இரநூறு
ஏழை ஒருத்தர் மாதிரி எடு.
இரநூறு இரநூறு முப்பது இரநூத்தி முப்பது முப்பது இரநூத்தி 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 முப்பது
எல்லாம் கால் கிலோ சைஸ்ல அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்கும் உனக்கு.
இரநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது
ஐயா
காலைல சொன்னா அக்கா மேக்கப்லாம் போட்டு பார்க்க வரேன்.
இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது.
நீ இந்த நேரத்துல எப்படி எடுத்தீங்கன்னா என்ன?
நான் பக்கத்துல நின்னு இரநூத்தி இரநூத்தி முப்பது
ஜலபுல ஜங்கு.
இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பது. ஒரு மணி நேரமாக இரநூத்தி முப்பதுலேயே தான் நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனில் சார்ஜே முடிஞ்சுது எனக்கு.
அதுன்னா அதுன்னா வந்திருக்காட்டு.
அண்ணா சின்னது சாப்பிட்டு சின்னது நான் குழம்பு வச்சு திருவனந்தபுரத்துல சாப்பிட்டுருக்கேன். அங்க நம்ம வந்து நம்ம ஊர்ல இருந்து வந்து சாப்பிடுறோம். நம்ம ஊர்ல ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுறோம்.
முப்பத்தஞ்சு
நாக்கு நல்லா
முப்பத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தி ஆறு.
இருபத்தி ஏழாயிரம்
ஆ உட்காருங்க.
முப்பத்தி ஆறு
கேளுங்க. முப்பத்தி ஆறு. நான் உட்காந்துட்டேன். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தொன்று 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 நாற்பத் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று
விலை இருக்கா இல்லையா? முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கேரை.
இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி ஒன்று ஆறு ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு அறுபது அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது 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 இரநூத்தி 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 அறுபது அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது அறுபது இரநூத்தி அறுபது
ஸ்விம்மிங் போட வேண்டியதுதானே? லைவ்ல
ஜூம் கிளியர் இருக்க மாட்டேன். ஜூம் பண்ணால் கிளியர் இருக்க மாட்டேன்.
இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது
என்ன போகணும்?
ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, எழுபது, எழுபது, இரநூத்தி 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 எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தாறு, எழுபத்தேழு, எண்பது, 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 இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது, தொண்ணூறு, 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 இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூத்தெட்டு, முந்நூறு, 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 முந்நூறு,
ஏழு ரூபா, ஒம்பது ரூபா,
கேரி பேக் வச்சிருக்கீங்களா?
முன்னூத்தி ஒன்று. ராஜா
பார்க்கல சார், எடுத்துட்டு பஸ்
ராஜா
பர்சன் தான் காங்கிரீட் உடஞ்சிருக்கு.
முன்னூத்தி ஒன்று, முன்னூத்தி ஒன்று விட்டாச்சு.
கீழே காங்கிரீட் உடஞ்சிருக்கு. முந்நூற்றி ஒன்று ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி?
கேரை, சின்ன கேரை முந்நூற்றி ஒரு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஏலம் முடிஞ்சுது.
எண்பது, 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 எண்பது,
கேரை ஏலம் முடிஞ்சு இப்போ சூரம் சூறை ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வேலை செய்யலாம், உன்னை நிமிந்துட்டே வேலை செய்ய முடியும் சொல்லு.
எண்பது, எண்பது, அதான் கொஞ்சம் எண்பது, எண்பது, எண்பது,
பாரு பாரு பண்ணி பாரு. அவங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க.
ஆ,
எண்பது,
ஐயோ தெரியாது.
போடுவா.
எண்பது, எண்பது, எண்பது,
கேரளா டைப்ல இஞ்சி பூண்டு போட்டு செய்யணும்.
ஓனர்களுக்கு தான் தெரியும் முட்டை விடுறது.
பூரா எண்பது அண்ணா. ஆ, முட்டை ஒரு
ஓனர்களுக்கு தான் தெரியும் முட்டை விடுறது. வித்திருச்சா விற்கலையா, வித்திருச்சா விற்கலையா. முதல்ல அவங்க தானே போடுறாங்க.
மீன் ஏழை மட்டும் வந்து போயிடுவேன்.
சூறை எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு,
எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு,
வாப்பா அப்படிப்பா, வா அப்படியே.
தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஏழு, நூறு, நூற்றி ஒன்று.
ஏழு, ஒரு ரூபா.
எடுத்துடா நாலு மீன் எடுத்து அறுபத்தஞ்சு கிலோ வை. அறுபத்தி ஏழு, அறுபத்தஞ்சு கிலோ வைக்க சொன்னேன்.
அறுபத்தஞ்சா?
வைக்க மாட்டேன். மீன் வச்சா தானே சொல்றதுக்கு.
அறுபத்தஞ்சு.
நூற்றி ஏழு, நூற்றி ஏழு,
ஆ ஓகேண்ணா.
ஆ, அறுபத்தாறு இறக்க.
நூற்றி ஏழு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி எட்டு, நூற்றி எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு,
ஏன் வராதா கையை? என்ன ரேட்டு வச்சு? என்ன ரேட்டுண்ணா? நான் எட்ட போயிட்டு நம்ம நிற்கிறதே கிடையாது. முந்நூறு. ஆ,
பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தொன்று,
சும்மா கிடக்கு. நீ விட்டுட்ட, நீ எடுப்பீங்க.
நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று,
இதுலேயே எடுத்துக்கலாம். நான் போட்டேன்.
அது எடு, எடு, எடு.
நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று,
அது வச்சு பார்த்துக்க. ஒரு நாலரை
நாலரை கிலோ இறக்கு, நாலரை கிலோ
இருபத்தி ஒன்று,
நாலு கிலோ இருக்கு.
இறக்கு, தூக்கு. அவ்வளோ வேலை முடிச்சு எடு.
இருபத்தி ஒன்று,
தனியாக வச்சுக்கிறே,
நாலு தனியாக
இருபத்தி ஒன்று,
அது சேர்த்துக்க.
அதை எடுத்துட்டு போ.
இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று, ஒன்று, இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று, இருபத்தொன்று,
நாலரை கிலோ தனியாக வச்சு பேக்கிங்க விகே சார். இது என்ன
அது பிரிச்சு வச்சுக்க.
நூற்றி இருபத்தி ஒன்று.
ஒரு தனியா குடிச்சு.
நூற்றி இருபத்தி ஒன்று.
நான் கேட்கறதுல என்ன இருக்கு? ஏன்
குடிச்சாச்சு, அப்புறம் எப்படி?
நானும் கம்ப்ளைண்ட் நடத்தணும்பா. கொஞ்சம் இப்படி கண்ணை கண்ணை மூடி இருந்து காட்டி என் புள்ள பிறந்துரும் இங்க.
இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, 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 இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தொன்று, முப்பத்தொன்று.
ஆ, எப்படி ஆறு கிலோ கழிப்பீங்களா பாக்ஸ்க்கு?
முப்பத்தொன்று அதான்.
ஒரு ரூபா போடல, நூறு ரூபா போடல, முந்நூறு ரூபா.
முப்பத்தொன்று, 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 முப்பத்தொன்று. கேள்வி இருக்கா?
ஏய், வெயிட் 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 வெயிட்.
முப்பத்தி ஒன்று. என்னடா என்னடா? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது, முப்பத்தொம்போது, நாற்பது, நூற்றி நாற்பது, நாற்பத்தி ஒன்று.
கோலா தாக்கோலா வேணும்.
வலைய திங்க போறாங்க. வளைய கடை, வளையல கடை. ஆனா தண்ணி பண்ண, தண்ணி பண்ண.
சூற வரிசை என்ன செய்தி?
ஓடிக்கிட்டு
ஏய், என்னப்பா அது?
வந்துண்ணா இங்க இங்க இங்க.
அது தூண்டு மீன் தான்.
அது வள மீன் அது.